ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்னைக்கு நம்ம மகாபாரத கதையில விராட நகரத்துல நடந்தது என்னங்கிறத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். போன கதையோட தொடர்ச்சி தான் இது. போன வாட்டி பொய்கை நதியில நீராடுறதுக்கு அங்க போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு சகோதரர்கள் எல்லாரும் போறாங்க. நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன் இவங்க நாலு பேரும் போயிட்டும் திரும்பி வரவே இல்லை. இதை பார்த்துட்டு தர்மர் வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, இவங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்கலான்னு போறாரு. அங்க போய் பார்த்தா நாலு தம்பியர்களும் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த காட்சியை பார்த்துட்டு அவரால் தாங்க முடியல. உடனே அந்த தண்ணீரை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்கை நீர்ல வந்து கைகளை வந்து வைக்கிறாரு. அப்படி வைக்கும்போது வானத்திலேருந்து ஒரு குரல் கேட்குது. தர்மா, என்னோட கேள்விக்கு நீ முதல்ல பதில் சொல்லு, அதுக்கப்புறமா நீ வந்து தண்ணி குடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அது கேட்டுட்டு ஆஹ் அந்த தம்பிகளுக்கெல்லாம் ஏற்பட்ட முடிவு தான் இல்லைன்னா உனக்கும் நிகழும், அதனால என்னோட கேள்விகளுக்கெல்லாம் நீ வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறாரு. உடனே தர்மர் வந்து என்ன சொல்றாருன்னா, கேள்வியை கேளுங்க அப்படிங்கிறாரு. இப்போ வானத்திலேருந்து அவர் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே தர்மர் சரியான விடையை சொல்றாரு. அதை கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அசரீரி வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து ஒரு யட்சன், நீ வந்து சொன்ன சொல் எல்லாமே கரெக்டு, நான் கேட்ட கேள்விக்கு நீ சரியான பதிலை சொல்லியிருக்க, நீ அதனால யாராவது ஒருத்தரை உன்னோட சகோதரர்களை அவங்களோட உயிரை திருப்பி நீ எடுத்துக்கலாம், அவங்களுக்கு உயிர் பிச்சு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ வந்து யட்சன்ட்ட என்ன கேட்குறாருன்னா, நகுலனோட உயிரை வந்து திருப்பி மீட்டு தாங்க அப்படின்னு கேட்குறாரு. தர்மா, உன் நீ வந்து அன்புக்குரியவன், பீமன் இருக்கான், வில்வித்தையில சிறந்தவனான அர்ஜுனன் இருக்கான், இவங்க எல்லாரையுமே கேட்காம ஏன் நீ நகுலன் வந்து உயிர்ப்பித்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அப்படின்னு கேட்டபோது, குந்தியோட மகன்கள்ல வந்து நான் ஒருவன் உயிரோட இருக்கேன், அதே மாதிரி மாத்திரியோட மகனான நகுலன்கிறவன் வந்து உயிரோட இருக்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவரோட இந்த நேர்மையை பார்த்துட்டு யட்சன் ரொம்ப மகிழ்ந்து, உன்னோட எல்லா சகோதரர்களையுமே நான் வந்து உயிர்ப்பித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் உனக்கு ஒரு வரத்தையும் தரேன், என்ன வேணுமோ கேளு அப்படிங்கிறாரு. நாங்கள் வந்து இன்னும் ஓராண்டு இந்த இடத்துல ம மறைஞ்சு வாழணும், அதுக்கு வந்து நீங்கள் தான் வரம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே தரேன், நீங்கள் வந்து விராட நகரத்துக்கு போங்க, இங்கே உங்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கும், நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பாண்டவர்கள் எல்லாரும் விராட நகரத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது. அங்கே அவங்களோட கருவிகள் எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. விராட நகரத்தில் அங்கே எல்லாத்தையும் வச்சுட்டு இவங்க வந்து மார்வேஷம் போ போட்டுட்டு அந்த விராட நகரத்துக்கு போகிறாங்க.
அங்க தர்மர் வந்து கங்கன்கிற பேர்ல நான் வந்து சொல்றாரு, நான் வந்து சதுரங்க ஆட்டத்துல வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அரசர்கிட்ட வந்து சொல்றாரு. தர்மர் வந்து தன்னோட நாடை வந்து இழந்ததுனால அவருக்கு துணையா இருந்தேன், இப்போ எனக்கு வேலை அங்க இல்லைங்கிறதுனால இங்க வந்திருக்கேன் உங்களை தேடி அப்படிங்கிறாரு. உடனே இந்த விராட அரசர் வந்து சரி நீங்க இங்கேயே வந்து எனக்கு உதவியா இருங்க, எனக்கு அறிவுரை சொல்றவரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏத்துக்கிறாரு. அடுத்து பீமன் வந்து வல்லாவின் அப்படிங்கிற பேர்ல சமையல் செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு சேர்றாங்க. அடுத்து நகுலன் சகாதேவன் அவங்க வந்து குதிரையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு அப்படிங்கிறது ப பதவியில சேர்றாங்க. அடுத்தது பணிப்பெண்ணா வந்து சுதேஷியினிடம் பாஞ்சாலி வந்து சேர்றா. அடுத்தது வந்து அர்ஜுனன் வந்து ஆணும் பெண்ணும் கலந்த மாதிரி ஒரு அலி வடிவத்துல இருக்கான். அவன் வந்து ஆடல் கலை மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லித்தரான். அதுல வந்து சிறந்தவரா வல்லவன் அப்படிங்கிற பேர்ல அவனோட பேர் என்னன்னா இதுல வந்து பிருகத் கண்ணலை, அதுதான் அவனோட பேர், அர்ஜுனனோட பேர். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு இதுல வந்து அந்த விராட நகரத்துல வராங்க. அடுத்து விராட நகரத்துல வந்து சீசகன் அப்படி கீசகன் அப்படிங்கிற ஒரு உம் ஒருத்தர் வந்து இருக்கான். அவன் யாருன்னா விராட மன்னனோட மனைவி, அவனோட சகோதரன் தான் இந்த கீசகன்கிறவன். அவன் வந்து ரொம்ப கெட்டவனா இருக்கான். அவன் வந்து பாஞ்சாலி மேல வந்து ஆசைப்படுறான். அவ வந்து ஒரு பணிப்பெண்ணா தானே இந்த இடத்துல இருக்கா, அதனால அவளை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அப்படி இருக்கும் பொழுது அவள்கிட்ட பல முறை முயற்சி பண்ணா, ஆனா அந்த திரௌபதி வந்து அதுக்கு ஒத்துக்கல. அவ வந்து மறைமுகமாகவும் சொல்லி பார்க்கறா, என்னை நீங்க வந்து சீண்டினீங்கன்னா உங்களுக்கு தான் அது ஆபத்து, என்னை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆஹ் வானத்திலேருந்து அசிரியர்கள் அவங்கெல்லாம் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, அதனால நீங்க வந்து என்ன அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை சொல்லி பார்க்குறாரு. ஆனா அது வந்து கேட்கவே இல்லை அந்த கீசகன். இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் துரியோதனன் வந்து ஆஹ் தேடிட்டு வரான் இந்த இடத்துல இந்த நண்பனை பார்க்கறதுக்காகன்னு சொல்லிட்டு விராட நகரத்துக்கு. அங்க வந்து பார்த்த பொழுது அங்க வந்து எங்கதான் பாண்டவர்கள் இருக்காங்கன்னு ஒவ்வொரு இடமா தேடி பார்த்து எங்கேயுமே கிடைக்கல. இப்படி இங்க வந்துட்டு இருக்கும் பொழுது இங்க வந்து பார்த்தோன்னே துரியோதனன் வந்து கீசகன் கிட்ட பேசிட்டு இருக்கான். அப்ப பொழுது கீசகனுக்கும் வந்து சந்தேகம் வருது, யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இடத்துலயே இருக்காங்களாங்கிறத வந்து பாக்குறாங்க. போய் பார்த்தா இந்த பாண்டவர்கள் தான் வந்து இந்த மாதிரி வேஷம் தரித்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. உடனே கீசகன் வந்து அந்த பாண்டவர்களை தனியா கூப்பிட்டு என்ன சொல்றான்னா, நீங்க வந்து பாஞ்சாலியை எனக்கு வந்து நீங்க வந்து விட்டுட்டீங்கன்னா இந்த நள்ளிரவு நான் வந்து உங்களை வந்து விட்டுடுறேன், இதை வந்து துரியோதனன் கிட்ட சொல்ல மாட்டேன், இல்லைன்னா நீங்க எல்லாருமே வந்து அங்க துரியோதனன்ட்ட உங்க எல்லாரையும் சொல்லிடுவேன், அப்புறமா நீங்க இந்த அஞ்ஞானவாசத்தை முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை கேட்டுட்டு பாண்டவர்கள்லாம் வந்து ரொம்ப கோபம் அடைகிறாங்க பாஞ்சாலி இந்த மாதிரி வந்து பேசுறதுனால. அதுக்காக அன்னைக்கு இரவு வந்து என்ன பண்றாங்கன்னா, பாஞ்சாலியோட வேஷத்துல பீமன் வந்து போறான். பாஞ்சாலி முதல்ல ரூம்ல வந்து போற மாதிரியும், அடுத்தது பீமன் வந்து அந்த படுக்கைக்கு கீழே ஒளிஞ்சிட்டு இருக்கான். அப்புறமா அந்த கீசகனும் அந்த படுக்கை அறைக்கு போறான். போது பீமன் வந்து கீசகனோட சண்டை போட்டு கீசகனை வதம் செஞ்சிடறான். இந்த வதம் செஞ்சதுக்கு அப்புறமா துரியோதனனுக்கு எங்க தன்னோட நண்பனை காணுமேன்னு சொல்லிட்டு நண்பனை பார்க்கறதுக்காகன்னு சொல்லிட்டு திருப்பி போலான்னு பார்த்தா கீசகன் வந்து அவனோட அறையில வதம் பண்ணியிருக்கிறத வந்து பார்க்கறான். இதுக்கு கண்டிப்பா பாண்டவர்கள் தான் காரணமா இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறான். அதனால ரொம்ப கோவப்பட்டு எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. அவங்க யாரையும் வெளியில அனுப்புறதுக்குன்னும் வந்து விடாம அங்கேயே வந்து தேடுறாங்க. ஆனா அவங்க யாராலையும் வந்து கண்டுபிடிக்க முடியல. பாண்டவர்கள் இதுல யாரு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியல. துரியோதனனாலையும் அவங்க கூட இருக்கிறவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி போயிட்டு இருக்கும்போது விராட நகரத்தோட அவங்களோட புதல்வன், விராட அரசரோட புதல்வன் வந்து போர் பண்றதுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து துரியோதனனும் வந்து அவனுக்கு எதிராக வந்து போர் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அர்ஜுனன் வந்து ஆஹ் வில் வித்தையிலேயே சிறந்தவனா இருக்கிறதுனால விராட நகரத்துல இருக்கிற அந்த அரசனோட பையனுக்கு வந்து உதவி செய்யறான். இந்த மாதிரி நான் உனக்கு வந்து வில் வித்தையில வந்து நான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். நீங்க ஒரு பெண், உங்களால எப்படி முடியுங்கிற போது, இல்ல நான் தான் அர்ஜுனன், நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அவனை வந்து அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறான். ஆனா அவன் வந்து இந்த மாதிரி அலி ரூபத்துல இருக்கிறதுனால துரியோதனனால கண்டுபிடிக்க முடியல. அந்த நாள் முடிவுக்கு வரும் பொழுது அவங்களால துரியோதனனால சரியா தெளிவா சொல்ல முடியாதனால அவங்களோட அஞ்ஞான வாசம் பூரா முடிஞ்சிடுது அங்கேயே. அப்புறமா இந்த பாண்டவர்கள் வந்து அவங்களோட பதிமூணு வருஷத்தையும் முடிச்சிடுறாங்க. இதுதான் இந்த பகுதி. இனி அடுத்த பகுதியில என்ன நடக்குது, அவங்க வந்து அடுத்து என்ன செய்யறாங்க, இந்த காட்டுல இருந்தும் வந்துட்டாங்க, இந்த அஞ்ஞான வாசம் எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க, அடுத்து என்ன பகுதிங்கிறத வந்து அடுத்ததுல பார்க்கலாம். Thank you குட்டீஸ், பை குட்டீஸ். ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்னைக்கு நம்ம மகா